அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். முதலில் பொது பலன். இதை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. இந்த இரண்டாயிரத்தி பதினைந்து ஆங்கில புத்தாண்டு Mesha Rasi கன்னி லக்னம் பரணி நட்சத்திரத்தில் பிறக்கிறது. லாபஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்று இருக்கிறார். இதனால் அந்நிய தேசத்தின் மத்தியில் நம் நாடு கௌரவமாக திகழும் அளவில் பொருளாதாரம் ஓங்கி வளரும். அரசியலில் சில மாற்றங்கள் வரும். மூன்றாம் இடத்தில் சனி உள்ளார். விளையாட்டுத்துறை, தொலைத்தொடர்புத்துறை, ஆபரண வகைகள் பெரும் முன்னேற்றம் அடையும். கேதுவை குரு பார்வை செய்வதால் பணவீக்கம் குறையும். ஆன்மீகம் வளரும். மேஷத்தில் சந்திரனும் மகரத்தில் செவ்வாயும் அமைந்து செவ்வாய் சந்திரனை பார்வை செய்வதால் சில அரசியல் பிரமுகர்களுக்கு சோதனை கட்டமாகவும் இயற்கை சீற்றம் வரவும் வாய்ப்பு உண்டு. பொதுவாக கேந்திரத்தில் புதன் சூரியன் இணைந்து புத ஆதித்யா யோகம் அடைந்ததால் கல்வித்துறை பெரும் முன்னேற்றம் அடையும். உணவுப் பொருட்கள் விலை கூடுதலாகும். அந்நியர்களின் அத்துமீறல் அடங்கிவிடும். இந்த புத்தாண்டு மகிழ்ச்சியான எழுச்சியான புத்தாண்டாக இருக்கும். இந்த ஆங்கில புத்தாண்டு வியாழக்கிழமையில் பிறப்பதால் காலையில் முதலில் விநாயகரை வணங்குங்கள். அத்துடன் ஸ்ரீ சீரடி சாய்பாபாவையும் குரு பகவானையும் பிரார்த்தனை செய்து வணங்குங்கள். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் இஷ்டதேவ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். புத்தாண்டு தினத்தன்று நீங்கள் வாங்கும் முதல் பொருள் சர்க்கரையாக இருந்தால் நல்லது. காரணம், இனிப்பு தெய்வ வழிபாட்டிற்கு விசேஷமானது. அத்துடன் ஸ்ரீ மகாலட்சுமியின் அருளாசியும் கிடைக்கும். அதே போல மஞ்சள் குங்குமத்தையும் வாங்குங்கள். இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். உங்கள் பிரார்த்தனை அனைத்தும் இரண்டாயிரத்தி பதினைந்து ஆங்கில புத்தாண்டு வருடத்தில் நிறைவேறும். உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும். குடும்பத்தோடு புத்தாண்டை மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
உங்களிடம் இருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.